ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காரா பூந்தி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு 200 கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்துக்குவோம். அதை நல்லா பெசரி விட்டுக்குவோம் மாவோட. தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும், ரொம்பவும் தண்ணியாகிடக்கூடாது. இட்லி மாவோட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். மாவு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ பூந்தி ஊற்றி எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. வந்து பூந்தி கரண்டியில் ஊற்றிக்குவோம். அந்த பூந்தி கரண்டி இல்லைன்னா இந்த கரண்டி வீட்டில் இருக்கிற கரண்டியில், இந்த வீட்டில் இருக்கும்ல அந்த கரண்டியில் ஊற்றி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் லேட் ஆகும், இதுனா சீக்கிரமாக செஞ்சிடலாம். மாவை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து அப்படியே எடுத்து இப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் லேசாக. நல்லா அந்த சலசலப்புலாம் அடங்கி பொன்னிறமாக வர இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி வேகும். லேசாக பொன்னிறமாக வரும்போது எடுத்துடலாம். இந்த மாதிரி கலர் மாறினோடனே நல்லா சலசலன்னு சத்தம் கேட்கும். பாருங்க எப்படி நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி எடுத்துக்குவோம். பொரிக்கும் போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் இப்படி இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக வரும் நல்லா. இந்த மாதிரி எல்லா மாவையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். பொட்டுக்கடலை எடுத்து கொஞ்சமாக பொரித்து இதில் சேர்த்துக்குவோம். கடலைப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு பல்லை இப்படி ஒரு 4 பல் தோலோடு நச்சுட்டு சேர்த்தா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை எடுத்து அதையும் போடலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து போட்டுக்கிட்டேன். இதில் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். பார்த்து பத்தலைன்னா சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். காரத்துக்கு தனி மிளகாய் பொடி நான் 1/4 ஸ்பூனை விட கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுருவோம். நல்லா பெரிய பாத்திரத்தில் போட்டு கூட நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி கிண்டி விட்டுக்குவோம். ஏன்னா இந்த மாதிரி எடுத்து இப்படியே நல்லா குலுக்கி விட்டுருவோம், எல்லா சைடும் படுற மாதிரி. நல்லா பொறு பொறுன்னு இருக்கும் பாருங்கள், எவ்வளோ பொறு பொறுன்னு சாஃப்டாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து சைட் டிஷ், சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம். தயிர் சாதம் எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். 200 கிராம் தான் போட்டேன், எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள்.